தமது கடமைகளை உரிய முறையில் நிறைவேற்றாவிடின் டெங்கு தொற்றிலிருந்து நாட்டை மீட்க முடியாது என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஸ தெரிவித்துள்ளார். உலக சுற்றுச்சூழல் தினத்தின் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இயற்கை அனர்த்தங்களிலிருந்து சிறிய நாடுகளை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் 41வது உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று கொழும்பு ரோயல் கல்லூரியில் அனுஷ்டிக்கப்பட்டது.
අපේ රටත් දූපතක් වුණාට පරිසරය කියන කාරණේදී අපි කටයුතු කරලා තියෙන්නේ ඇත්ත වශයෙන්ම මහා දීපක් විදියට කියලා මම විශ්වාස කරනවා.
எமது நாடு ஒரு தீவு என்றாலும் சூழல் என்ற ரீதியில் சிறந்த வகையில் செயற்பட்டுள்ளோம். சூழலில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் முழு உலகத்திற்கும் சவாலாக மாறியுள்ளது.
පරිසර විපර්යාසය අද මුළු ලෝකයටම අභියෝගයක් බව අමුතුවෙන් එතුමා කිව්වෙත් නෑ.
இது விலங்குகள் தொடக்கம் அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானதாகவும் அவற்றின் உரிமைகளை பறிக்கும் விடயமாகவும் காணப்படுகின்றது.
මේක මේ තත්ත්වය ඉපදෙන්න ඉන්න සත්වයාට පටන් හටගන්න තියෙන සෑම පැලෑටියම ඔවුන්ගේ උරුමය උදුරා ගැනීමක් කියලායි.
இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்திலேயே பாரிய பொறுப்புகள் எமக்கு உள்ளன. எமது நாட்டில் எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது.
ඒ වගේ අවස්ථාවක අපිට තියෙන විශාල වගකීම් හැබැයි අපිට මේ රටේ අනාගත පරපුර වෙනුවෙන් ඒ වගකීම හරියට බාර ගන්න තියෙන බව මත අපි මතක් කරන්නේ.
டெங்கு காய்ச்சலால் ரத்தினபுரி மாவட்டத்தில் பல பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாக பத்திரிகைகளில் தலைப்பு செய்திகளில் பார்த்தேன். இது யாருடைய தவறு?
අද පහුගිය දවස්වල මම පුවත්පත්වල දැක්කා.
நாமும் தவறினை ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் எவ்விதமான சட்டத்தை கொண்டு வந்தாலும் வானொலிகளில் இது தொடர்பாக தொடர்ந்தும் பெரும் நிதி செலவில் பேசப்பட்டது.
ලොකුවක් වුණේ මේ විදිහට. නිසා රත්නපුර දිස්ත්‍රික්කයේ පාසල් ගණනාවක් වහලා තියෙනවා. මේක කාගේද වරද?
சமூக பொறுப்பு தொடர்பில் நாம் எம்மையே கேள்வி கேட்க வேண்டும்.
අපි එක්තරා දුරක වග පිළිගන්නවා.
நாம் எமது கடமைகளை நிறைவேற்றியுள்ளோமா?
අපි මොන නීති අපි හරියට පපුවට අත තියලා අහන්න ඕන. අපි අපේ යුතුයකම අපි ඉටු කරනවද?
இதன்போது சூழல் பாதுகாப்பு தொடர்பிலான விசேட சின்னம் ஒன்றும் ராயல் கல்லூரிக்கு வழங்கப்பட்டது. சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன. இதேவேளை உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கொழும்பு நகரத்திற்குள் வாகனங்களில் ஒலி எழுப்பியின் சத்தத்தினால் சூழல் மாசுபடுவதனை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டது. கொழும்பு மேயர் AJM Muzammil தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
கொழும்பு மிக அழகிய நகரமாக மாற்றமடைந்து வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சூழலை பாதுகாப்பது மிகவும் அவசியமானதாகும். சட்டங்களை நடைமுறைப்படுத்தி ஒலி எழுப்பியின் சத்தத்தினால் சூழல் பாதிக்கப்படுதலை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியமாக உள்ளது.